நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடியே இந்த வீடியோ நான் போட நினைச்சேன். பட் நேரம் இல்லாத காரணத்தினால வீடியோ போட முடியல. சரி, இன்னைக்கு போட்டுருவோம். அதாவது நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் இருக்கார் இல்லையா? கமலஹாசன்னா யாருன்னு தெரியும். அதென்ன மக்கள் நீதி மையம் அப்படின்னு கேட்கிறீங்களா? மக்கள் நீதி மையம் என்பது அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. அதனாலதான் மக்கள் நீதி மையத்தினுடைய கமலஹாசன் அப்படின்னு சொல்றேன். எங்கேயும் பார்த்தது இல்லையே, எதுவும் போராட்டங்கள்லாம் பண்ணது இல்லையே, என் கண்ணால் அந்த ஒரு கட்சி கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு கேட்குறீங்களா? அப்படிதான் கட்சி வச்சிருக்காரு, ஆனா கட்சி சார்ந்து போராட்டங்கள் எதுவும் பண்ண மாட்டாரு. ஓகே. ஸோ இந்த மாதிரி மக்கள் நீதி மையத்தினுடைய கமலஹாசன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை சீண்டும் விதமாக, இலைமறைக்காயாக தாக்கும் விதமாக ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்களை பார்த்தோன்னே நமக்கு ஒரு சில உடன்பாடுகள் எதுவும் இல்லை. ஸோ அந்த உடன்பாடுகள் ஏன் நமக்கு இல்லை அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தரலாம். அது மட்டும் கிடையாது, மக்கள் நீதி மையத்தினுடைய கமலஹாசன் அவர்களுக்கு நாமும் கூட சொல்ல வேண்டிய ஒரு சில செய்திகள்லாம் இருக்குது. அந்த செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். ஒண்ணு இல்லைங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல மைக்கை பிடிச்சு பேசுறாரு. அப்ப மைக்கை பிடிச்சு பேசுறப்ப பொதுவாகவே கமலஹாசன் அவருடைய கருத்துகள் என்பது கமலஹாசன் அவர்கள் மட்டும்தான் புரியும், ஆனா மக்களுக்கு புரியாது. ஆனா இந்த வட்டம் கமலஹாசன் அவர்கள் கூறிய கருத்து என்பது கமலஹாசனுக்கே புரிஞ்சுதான் சொன்னாரா அப்படின்றது தெரியல. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ரசிகர்கள் என்பது வேற, வாக்காளர்கள் என்பது வேற. நான் ஒரு நடிகன், என்னை பார்க்க பார்க்க வருகின்ற அந்த ரசிகர் கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரசிகர் கூட்டங்கள் எல்லாமே வாக்காளர்களாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்றதான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் அப்படின்ற மாதிரி கமலஹாசன் அவர்கள் நம்ம விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கொள்கை விளக்க மாநாட்டுக்கு சேர்ந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை பார்த்து மறைமுகமாக இலைமறைக்காயாக விஜய் அவர்களை வந்து லைட்டா ஒரு குத்து வந்து குத்தி விட்டுருக்காரு. வந்து கமலஹாசன் அவர்கள் யாருடைய தூண்டுதல் அடிப்படையில் இப்படி சொன்னார் அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் கமலஹாசன் அவர்களுக்கு நம்ம ஒரு சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருவோம். அதாவது நடிகர் விஜய் அவர்களையும் கமலஹாசன் அவர்களையும் இந்த இடத்துல கம்பாரிசன் பண்ண வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. கமலஹாசன் வந்து நடிகர் விஜயோடைய சீனியர் தான். அது நடிப்புலையும் சரி, அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, அந்த கட்சி ஆரம்பித்த காலங்களின் அடிப்படையிலும் சரி விஜயோட கமலஹாசன் அவர்கள் சீனியர் தான். பட் இருந்தாலும் நடிகர் விஜயனுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, கமலஹாசனுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? கமலஹாசன் அவர்களுக்கு பின்பாக கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை ஆசான்களாக ஒரு 5 நபர்களை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் ஏதோ அவசர குடிக்கையில வந்து கட்சி ஆரம்பிச்ச மாதிரிதான் அவருக்கென்று ஒரு கொள்கை ஆசான்கள் என்று அவருடைய கட்சி சார்பா அவர் எங்கேயுமே பிரதிநிதித்துவம் படுத்தினது கிடையவே கிடையாது.
அப்ப என்னங்க, ஒரு கட்சினா ஒரு கொள்கை இருக்கணும், கோட்பாடுகள் இருக்கணும், இவர் தான் என்னுடைய கொள்கை ஆசான் அப்படின்னு இருக்கணும், கொள்கை முழக்கங்கள் இருக்கணும், இலக்குகள் இருக்கணும். ஒண்ணுமே இல்லாம மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கட்சி வச்சுக்கிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரைஸ்டா வந்து பண்றாரு, ஸ்ட்ரக்சரைஸ்டா பண்றாரு. என்னுடைய கொள்கை ஆசான்கள் இது, என்னுடைய கொள்கை தலைவர்கள் இவங்க, என்னுடைய அரசியல் இலக்கு என்பது இது, ஸோ இந்த திசையை நோக்கி நான் பயணப்படுறேன், இந்த கட்சியை நான் எதிர்க்கிறேன், இந்த கட்சியை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரைஸின் அடிப்படையில கமலஹாசன் விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, தன்னுடைய கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. கமலஹாசனோட ஒரு ஜூனியராக இருந்தாலும் கூட, அரசியலும் சரி நடிப்புலையும் சரி, கமலஹாசனோட ஒரு ஜூனியராக இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் ஒரு ஸ்ட்ரக்சரைஸ்டா தன்னுடைய கட்சி வச்சிருக்காரு. ஆனா கமலஹாசன் அவர்கள் என்ன ஸ்ட்ரக்சர் அடிப்படையில் கட்சி வச்சிருக்காரு? இவர் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு விஜய் வந்து கலாய்க்கிறாப்புல. நான் சொல்றேன்னா, என்னுடைய ஒரு நடிகனுக்கு வருகின்ற அந்த ரசிகர் கூட்டங்கள் எல்லாமே வாக்காளராக கன்வெர்ட் ஆகாதுன்னு சொல்லி நம்ம கமலஹாசன் சொல்றாரு இல்லையா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய ரசிகர்கள் கூட்டங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ரசிகர் கூட்டங்களை வந்து அரசியல் படுத்துவதன் மூலமாக தான் வாக்காளர்களாக கன்வெர்ட் பண்ண முடியும். உங்ககிட்ட இருக்கிற ரசிகர் கூட்டங்களை நீங்க வாக்காளர்களா வந்து கன்வெர்ட் பண்ணுவதற்காக எந்தெந்த வகையில நீங்க வந்து அரசியல் படுத்தி இருக்கிறீங்க சொல்ல முடியுமா கமலஹாசனால? உங்க பின்னாடி ஒரு கூட்டங்கள் இருக்குது, இல்லைன்னு மறுப்பதற்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா அந்த கூட்டங்களை நீங்க வந்து அரசியல் படுத்திருக்கீங்களா? எப்படி அரசியல் படுத்திருக்கிறீங்க? எத்தனை பொதுக்கூட்டங்கள் போட்டீங்க? எத்தனை போராட்டங்கள் பண்ணீங்க? எத்தனை சாலை மறியல் பண்ணீங்க? எத்தனை சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவாக கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல போய் பெட்டிஷன் கொடுத்து நின்றீங்க? எத்தனை பண்ணீங்க? அப்போ உங்களுடைய ரசிகர்களை அவங்க வந்து வாக்காளர்களாக கன்வெர்ட் பண்ணுவதற்காக நீங்க அரசியல் ரீதியாக என்ன முயற்சி எடுத்தீங்க? அப்ப முயற்சி எடுத்தாதானே உங்களுக்கு இருக்கிற ரசிகர் கூட்டங்கள் எல்லாமே வாக்காளர்களாக கன்வெர்ட் ஆவாங்க. ஆனா இங்க விஜய் அப்படி கிடையாது. விஜய் அப்படி கிடையாது. தனக்கு இருக்கிற தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ரசிகர் கூட்டங்கள், அந்த ரசிகர் கூட்டங்கள் எல்லாத்துக்குமே அம்பேத்கரியத்தை பூத்தி இருக்கிறாரு, தந்தை பெரியாரை வந்து பூத்தி இருக்கிறாரு, காமராஜ் அவர்களை பூத்தி இருக்காரு, அஞ்சலை அம்மால பூத்தி இருக்கிறாரு. அப்புறம் யாருங்க இன்னொருத்தவங்க யார்?
பெரியார், காமராஜர்,
ஓகேங்க, அந்த வேல்நாச்சியாரை பூத்தி இருக்காரு. அது மட்டும் கிடையாது, இன்னமும் கூட பல இடங்கள்ல வார வாரம் ரொட்டிப்பால் மூட்டை திட்டம் வந்து கொடுக்குறாங்க. சோ தன்னுடைய அந்த ரசிகர் கூட்டங்களை வந்து அரசியல் ரீதியாக அப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், அவங்க கருத்தியலை புகுத்தணும். ஆனா எந்த ஒரு போராட்டம் பண்ண கிடையாது, எந்த ஒரு கருத்தரங்கு நடத்தினது கிடையாது. வெறும் ட்விட்டர்ல அப்ப வந்து ஒரு ட்வீட்டை விட்டுட்டு என்னுடைய ரசிகர் கூட்டங்கள் எல்லாமே வந்து வாக்காளர்களா கன்வெர்ட் ஆகல, இதை வந்து என்னுடைய அரசியல் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னங்க, இதை நான் விஜயை பெருமைப்படுத்துவதற்காக சொல்ல, உள்ளபடியே ஒவ்வொரு கிராமங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செய்தியை சொல்றேன். ஒவ்வொரு கிராமத்திலுமே இன்னைக்கு விஜய் இயக்கத்தின் சார்பாக, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக படிப்பகங்கள் நடத்துறாங்க. விஜய் கட்சியை சார்ந்தவங்க படிப்பகம் நடத்துறாங்க. அந்த படிப்பகத்துக்குள்ள புரட்சியாளர் அம்பேத்கருடைய உருவப்படங்கள் இருக்குது, தந்தை பெரியாருடைய உருவப்படங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கின்ற இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல பல கிராமங்கள்ல ஊராட்சி மன்ற அலுவலகங்கள்ல அம்பேத்கருடைய படத்தை பார்க்க முடியாது, புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை பார்க்க முடியாது. அங்க இருக்கிற ஆரம்ப பள்ளி இருக்கும் இல்லையா, அந்த ஆரம்ப பள்ளிகள்ல எல்லா தலைவருடைய படங்கள் இருக்கும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இருக்காது. ஏன்னா சாதிய கட்டமைப்பு இந்த தமிழ்நாட்டுல. ஆனா சாதிய கட்டமைப்புகளை உடைக்கும் விதமாக சாதி இந்துக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள படிப்பத்தை நடத்துறாங்க விஜய் கட்சியை சார்ந்தவர்கள். அந்த சாதி இந்துக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள அம்பேத்கருடைய படம் வந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது, தந்தை பெரியாருடைய படம் வந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. சமூக மாற்றம்ங்க. இந்த மாதிரி சமூக மாற்றத்தை ஏதாச்சும் துளி அளவு கமலஹாசன் அவர்கள் செஞ்சிருக்கிறாரா? நான் கேட்கிறேன்னா, எத்தனை போராட்டங்கள் பண்ணீங்க நீங்க? எத்தனை போராட்டங்கள் பண்ணீங்க? இல்ல ஒண்ணும் கிடையாது. மத்திய அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வராங்க. விஜய் வந்து அறிக்கை விட்டாரு, நான் வந்து மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறேன், எனக்கு தேவையில்லை மும்மொழி கொள்கை, எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் தேவையில்லை அறிக்கை விட்டாப்புல. அவர் அறிக்கை விட்டாப்புல. அவருடைய தொண்டர்கள் பல இடங்கள்ல வந்து யூடியூப் சேனல்ல போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணிக்கிருக்காங்க. நாங்க வந்து ஆளுகின்ற மோடி அரசாங்கத்துக்கு எதிராக தாங்க இருக்கிறோம் அப்படின்னு மாதிரி அவங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிறாங்க. மக்கள் நீதி மையத்தின் சார்பாக நீங்க எத்தனை போராட்டம் பண்ணீங்க, எத்தனை யூடியூப் சேனல்ல போய் உட்கார்ந்து பேசவா செஞ்சீங்க? உங்க கட்சிகளும் ஒரு கட்டமைப்பு இருக்குல்லங்க, எப்படி ஒரு ஊடக அணி ஒரு அணி இருக்கும்ல, அந்த ஊடக அணியின் சார்பாக எத்தனை பேர் வந்து இந்த மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேசிக்கிறீங்க, சமூக வலைதளங்கள் பேசிக்கிறீங்க, யூடியூப் சேனல் பேசிக்கிறீங்க, எத்தனை போராட்டங்கள் பண்ணீங்க? ஒண்ணும் பண்ணது கிடையாது. அப்ப எதுவுமே நீங்க பண்ணாம இருந்துகிட்டு விஜய நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னா, அந்த வாக்காளர்கள், அதாவது ரசிகர்கள் எல்லாமே வாக்காளர்களாக கன்வெர்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னா, நீங்க அந்த ரசிகர் எல்லாத்தையுமே வாக்காளர்களாக கன்வெர்ட் ஆவதற்காக அவங்க நீங்க அரசியல் படுத்தினாதானே எனக்கு முடியும். அது அரசியல் படுத்தினா முடியும். நீங்க என்ன அரசியல் படுத்தி இருக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்க கட்சி ஆரம்பிச்சு வந்து 2018, டேட்டால் நோட் பண்ணி வச்சுக்கீங்க, 2018 ஆரம்பிச்சீங்க. 2019 தேர்தலில் போட்டி போறீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போறீங்க, கணிசமான வாக்குகள் வாங்குறீங்க, ஒரு 3.75 சம்திங் எவ்வளோ வாக்குகள் நீங்க வாங்குறீங்க. அடுத்து 2011 நீங்க வந்து எலெக்ஷன் நிக்கிறீங்க மறுபடியும், சாரி 2021, 2021 கோயம்புத்தூர்ல செகண்ட் பிளேஸ் கமலஹாசன் அவர்கள். மிஞ்சி போனோம்னா வெறும் ஒரு 2000 வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து கமலஹாசன் தோல்வி அடைகிறாரு. இல்லாட்டி நீங்க அவர் சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வாக்காளர்கள், அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வாக்குகள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து கோயம்புத்தூர்ல போய் போட்டி போட்டீங்க அப்படின்னா உங்களால அந்த வாக்குகள் வாங்க முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய டவுட். ஏன்னா உங்ககிட்ட இருந்த அந்த 50,000 வாக்குகள் இருக்கு இல்லையா, அந்த 50,000 வாக்குகளை நீங்க தக்க வச்சு வைப்பதற்கு நீங்க என்ன களப்பணி ஆற்றுறீங்க? என்ன களப்பணி ஆற்றுறீங்க? மக்களை எந்த அளவுக்கு நீங்க எஜுகேட் பண்ணீங்க? ஒரு எஜுகேட்டும் பண்ணது கிடையாது. ஆனா வந்து எனக்கு இருக்கிற ரசிகர் கூட்டங்கள் எல்லாமே வாக்காளர்களாக கன்வெர்ட் ஆக மாட்டாங்க. இதுதாங்க நான் வந்து இந்த அரசியலை கத்துக்கொண்ட செய்தி. இதைத்தான் கத்துக்கிட்டீங்களா இத்தனை வருஷமா உட்காந்துக்கிட்டு?
ஏங்க, சாதாரணமா வந்து ஒரு இயக்கம் வச்சிருக்கிறவர் 4-5 பேர் தான் இருக்கும். ஏதாச்சும் ஒரு இயக்கத்துக்கு பேர் வச்சுக்கிடுவாங்க, ஒரு 4-5 பேர் தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவாங்க. கூட்டமைப்பை உருவாக்கி மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல போராட்டங்கள் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா வந்து திங்கக்கிழமை தான் வந்து கலெக்டர் போய் மனு கொடுக்குற நாள். அந்த நாளை தேர்ந்தெடுத்து நம்ம போராட்டம் பண்ணாதான் இது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும், பெரிய லெவலில் வந்து ஒரு பேசப்படும் அப்படின்ற காரணத்துக்காக ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே சாதாரணமா ஒரு 2-3 பேர் இருக்கிற ஒரு சாதாரண குட்டி இயக்கங்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பை உருவாக்கி ஒரு போராட்டங்கள் பண்ணி இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக எத்தனை போராட்டங்கள் நீங்க பண்ணிருக்கிறீங்க? எத்தனை போராட்டம் பண்றீங்க? எத்தனை திட்டங்களை வகுத்திருக்கிறீங்க? எத்தனை செயல் திட்டங்களை உங்களுடைய ரசிகர்கள் நீங்க வந்து கத்துக் கொடுத்துருக்கிறீங்க? எத்தனை செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறீங்க? ஒண்ணுமே வகுத்தது கிடையாது. அப்புறம் கேட்டா வந்து ஏன்ட்ட இருக்கிற ரசிகர்கள் எல்லாமே வாக்காளர்களாக கன்வெர்ட் ஆக மாட்டாங்க அப்படின்றதான் நான் கத்துக்கொண்ட செய்தி. ஆனா கமலஹாசன் அவர்களே, நீங்க யாருக்கோ இலைமறைக்காயா சொம்படிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது. இலைமறைக்காயா யாருக்கோ சொம்படிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. விஜயை டீ ப்ரோமோட் பண்ணுவதற்காக இலைமறைக்காயா யாரோ ஒரு ஆளுக்கு ஆதரவாக நீங்க பேசுறீங்க அப்படின்றதும் தெள்ள தெளிவாக புலப்படுகின்றது. சோ அதனால நான் இறுதியா என்ன சொல்றேன் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? அவர்கிட்ட இருக்கிற அந்த ரசிகர் கூட்டங்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ரசிகர் கூட்டங்களை வந்து கொள்கை ரீதியாக தக்க வச்சாரு, எஜுகேட் பண்ணாரு, அரசியல்படுத்தினாரு, பல இடங்கள்ல வந்து பல செயல் திட்டங்களை வகுத்தாரு, தொடர்ச்சியாக தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு டச்சிலேயே இருந்தாரு. பல செயல் திட்டங்களை வகுத்து நீங்க இப்படி பண்ணணும், நீங்க இப்படி பார்க்கணும் பண்ணணும், ஒரு பூத் கமிட்டி வந்து ஒரு ஆட்கள் போடணும், அங்க வந்து பணியாற்றுங்க, அங்க பயணப்படுங்க, இந்த மாதிரி அவர் ஒரு சில ஸ்ட்ரக்சர்லாம் வச்சு தொடர்ச்சியா களமாடினாரு. அதனாலதான் அவர் முதலமைச்சராக முடிஞ்சுச்சு. அதே மாதிரி வந்து சென்னை இதுல பவன் கல்யாண் யார், எந்த ஊர் இது? ஆந்திரால பவன் கல்யாண் அவர்கள் இன்னைக்கு கரண்டா வந்து துணை முதலமைச்சர், டெபுட்டி சிஎம் அவர். அவர் வந்து நான் உயர்த்தி பேசுன்றதுக்காக சொல்லல, அவருடைய சித்தாந்தங்கள் வந்து ஒரு சனாதன சித்தாந்தங்கள் நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் தன்னுடைய ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு டச் வச்சிருக்கிறாரு. அவர் களப்பணி ஆற்றிருக்காரு, களப்பணி ஆற்ற சொன்னாரு, செயல் திட்டங்களை வகுத்து கொடுத்தாரு, அரங்க கூட்டங்கள் போட்டாரு, கருத்தரங்கள் போட்டாரு, போராட்டங்கள் பண்ணாரு. இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணணுங்க. எதுவுமே பண்ணாம இருந்துகிட்டு வாக்காளரை கன்வெர்ட் ஆக மாட்டாங்கன்னா எப்படிங்க கன்வெர்ட் ஆவாங்க? எப்படி கன்வெர்ட் ஆவாங்க? இல்ல, அதனால வந்து விஜய் அவர்களை சொல்லுவதற்கு, ஒரு குறை சொல்வதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஞ்சம் கூட தகுதி இல்லை கமலஹாசன் அவர்களுக்கு. நான் வெளிப்படையா சொல்றேன், கமலஹாசன் அவர்களுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. எத்தனையோ பிரச்சனைகள் போய் இருக்குது. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வந்து பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் நிறைய பேர் குரல் எழுப்புறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியா குரல் எழுப்புறாங்க, விடுதலை சிறுத்தைகள் குரல் எழுப்புறாங்க. ஆனா மக்கள் நீதி மையத்தின் சார்பாக ஏதாவது ஜஸ்ட் ஒரு சின்ன ட்வீட் பார்க்க முடியுமா? உங்களை தவிர வேற பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, ஒரு முகமறிந்த பொறுப்பாளர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சுட்டி காட்ட முடியுமா? அதுவும் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. இப்ப நீங்க மறுபரிசீலனை பண்ணுங்க, மறுபரிசீலனை பண்ணுங்க. அடுத்த வட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் நமது குரல் வந்து ஒலிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம கமல்ஹாசன் அவர் சொல்லியிருக்காரு. அவர் போட்டி போட்டுல நாடாளுமன்றத்தை வந்து வெற்றி பெறுவாரா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டு. ஆனா ராஜ்யசபா எம்பி எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு கட்சியோட சேர்ந்து வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் பாராளுமன்றத்தில் எனது குரல் ஒலிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. ஸோ பாராளுமன்றத்தில் எனது குரல் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இலக்குக்காக மற்றவங்க டீப்ரோமோட் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு கட்சிக்கு மறைமுகமாக ஆதரவு போய்கிட்டு விஜய் போன்ற நபர்களை வந்து டீப்ரோமோட் பண்ண வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து என்பதை கூறிக்கொண்டு, விஜய் கமலஹாசன் அவர்களோட விஜய் களப்பணிகள்லையும் சரி, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஈடுபடுறதும் சரி, விஜய் தான் பெஸ்ட்னு சொல்ல வரல தமிழ்நாட்டிலேயே, கமலஹாசனோட விஜய் பெஸ்ட்னு சொல்ல வரேன், அவ்வளவுதான் சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு விஜய் வந்து பெஸ்ட் என்பதை கூறிக்கொண்டு கற்பியோடு புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.